மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபசயரானி ஃபில் யக்தா வலா யதமஸ்ஸலு ஷைத்தானு பி. என்னை யார் கனவில் பார்க்கின்றாரோ அவர் விழிப்பிலும் என்னை காண்பார், ஷைத்தான் என்னுடைய உருவத்தில் வரமாட்டான் என்று புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சூஃபியாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்போதும் உலகத்தில் காண முடியும், அவர்கள் மஜ்லிஸ்களுக்கு வருவார்கள், அவர்களோடு உரையாடுவதற்கு முடியும், இப்படிப்பட்ட நிலை சில நல்லடியார்களுக்கு ஏற்படும் என்ற ஒரு வழிகேடான கருத்தை சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே இப்படிப்பட்ட ஒரு கருத்து இல்லை என்பதை ஏற்கனவே அறிஞர்கள் விளக்கியிருக்கின்றார்கள். இமாம் குர்துபி அவர்கள் இந்த கருத்தை மறுத்திருக்கின்றார்கள். அந்த கருத்தை இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அவர்கள் அவருடைய ஃபத்ஹுல் பாரி என்ற புகாரியுடைய விளக்கத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், ஒரு அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய ஒருவருக்கு கூட இது ஒரு தவறான கருத்து என்பதை புரிந்து கொள்ள முடியும். வஹாதா கௌலுன் யுத்ரகு ஃபசாதுஹு பி அவாயிலில் உகூல். அதே போன்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இதனை நாம் ஏற்றுக்கொண்டால் அதன் விளைவாக நாம் என்ன சொல்ல வேண்டி வரும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில் அவர்கள் மௌத்தாயினார்களோ அந்த நிலையிலே தான் அவரை காண வேண்டும். அதே போன்று இரண்டு இடத்திலே இரண்டு பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண முடியாது. ஏனென்றால் ஒரு இடத்தில் இருந்தால் இன்னொரு இடத்திலே அவர்கள் இருக்க முடியாது. அதே போன்று அவர்கள் இன்றைக்கு உயிர் பெற்று எழுந்து அவருடைய கபரிலே இருந்து வெளியிலே வந்து சந்தைகளிலே நடமாடுகின்றார்கள், மக்களோடு பேசுகின்றார்கள், மக்களும் அவரோடு பேசுகின்றார்கள் என்ற நிலை ஏற்பட வேண்டும். அதனால் அவருடைய கபரிலே யாரும் இல்லை, வெறும் கபரை ஜியாரத் செய்யக்கூடியவர்கள் அவருடைய உடலும் இல்லாத கபரைத்தான் ஜியாரத் செய்கிறார்கள் என்ற நிலை வந்துவிடும். அவருக்கு அங்கே சென்று சலாம் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் இல்லாமல் ஒரு காயிபான ஒருவருக்குத்தான் அங்கே சலாம் சொல்கிறார்கள் என்ற நிலை வந்துவிடும் என்று அவர்கள் விவரித்துவிட்டு சொல்கின்றார்கள், வஹாதிஹி ஜஹாலாத், இவைகள் மடமைகள். ஒரு அடிப்படை அறிவுள்ளவர் கூட இந்த மாதிரி விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று விளக்குகிறார்கள்.
இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இதிலே ஒரு தவறு நடந்திருக்கிறது. அந்த தவறை நான் உங்களுக்கு விளக்குவதற்கு முன்னால் இந்த ஹதீஸுக்கு இப்படியே வைத்து பல அறிஞர்கள் விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், யார் என்னை கனவில் காண்கிறாரோ விழிப்பிலும் அவர் என்னை காண்பார். அப்படி என்றால் வேறு ஹதீஸ்களிலே வந்திருப்பதை போல யார் கனவில் கண்டாரோ அவர் விழிப்பிலும் கண்டவரை போல, கனவில் கண்டவர் விழிப்பில் கண்டவரை போல என்று ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு விளக்கம் என்னவென்றால், யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டாரோ அவரை என்னை பின்னாரும் நீங்கள் அதாவது விழிப்பிலும் காண்பீர்கள் என்றால், அந்த கனவுடைய விளக்கம், ஒரு கனவுக்கு ஒரு விளக்கம் இருக்கும், அந்த விளக்கத்தை அவர் நிஜமாக கண்டுகொள்வார். அந்த விளக்கம் உண்மையான விளக்கமாக இருக்கும், அது அவருடைய வாழ்க்கையிலே யதார்த்தத்திலே நடக்கக்கூடியதாக இருக்கும் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன விளக்கம் இருக்கிறார்கள் என்றால், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்து நபி அவர்களை ஈமான் கொண்டு நபி அவர்களை காணுவதற்கு நேரடியாக காண்பதற்கு முன்னால் ஒருவர் கனவிலே காண்பாரேயானால் அவர் நேரடியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பார் என்றுதான் இதற்குரிய விளக்கம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் மறுமை நாளையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லோரும் பார்த்தாலும் கூட யார் அவரை கனவில் காண்கிறார்களோ அவர்களுக்கு தனியான ஒரு விசேஷமாக அவர்கள் ஒரு விசேஷமான முறையிலே நபி அவர்களை காண்பார்கள் என்றும் விளக்கி இருக்கிறார்கள். இப்போது இந்த ஹதீஸிலே ஒரு தவறு ஏற்பட்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். அதாவது இப்படி பல விளக்கங்கள் இருக்கிறது. அதைவிட முக்கியமாக இந்த ஹதீஸ் புகாரியிலே வருகிறது, அதே போன்று இன்னும் பல நூட்களிலே வருகிறது, சஹீஹ் முஸ்லிம்லே வருகிறது. புகாரியிலே வருகின்ற பொழுது யார் என்னை கனவில் காண்கிறாரோ விழிப்பிலும் அவர் காண்பார் என்பது மாத்திரம்தான் அதிலே இருக்கிறது. ஆனால் சஹீஹ் முஸ்லிம்லே வருகின்ற பொழுது யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் என்னை விழிப்பிலும் காண்பார், அல்லது அவர் என்னை விழிப்பில் கண்டவரை போல, அல்லது என்னை அவர் விழிப்பில் கண்டவரை போல என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சந்தேகத்தில் ஒன்றோ என்னை அவர் விழிப்பிலே காண்பார் என்று இருக்க வேண்டும், அல்லது அவர் என்னை விழிப்பிலே கண்டவரை போல. இந்த அறிவிப்பாளருக்கு என்ன செய்கிறது என்றால் சந்தேகம் வருகிறது. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே சொல்கின்ற பொழுது முஸ்லிம்லே வரக்கூடிய அறிவிப்பு சந்தேகத்தோடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிஷக், ஒரு சந்தேகம் வருகின்ற பொழுது அறிவிப்பாளருக்கு அவர் என்ன செய்வார் என்றால் ரெண்டு வசனத்தையும் போடுவார், இப்படி அல்லது இப்படி. அப்படித்தான் முஸ்லிம்லே வந்திருக்கிறது. அவர் என்னை கனவுலே விழிப்பிலே காண்பார், அல்லது நபி அவர்கள் சொன்னது என்னை கண்டவரை போல. இது இரண்டிலும் எதாவது ஒன்றுதான் சரியாக இருக்க முடியும். ஒன்றோ அவர் என்னை விழிப்பிலே காண்பார் என்பது சரியாக இருக்க வேண்டும், அல்லது அவர் என்னை கண்டவரை போல, விழிப்பிலே கண்டவரை போல என்பது சரியாக இருக்க வேண்டும். இது இரண்டிலும் எது சரியானது அப்படி என்று நாம் பார்ப்போமே ஆனால், இங்கே நான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அதற்கு முன்னால் புகாரியுடைய அறிவிப்பிலே ஒரு துண்டு விடுபட்டிருக்கிறது. அது எப்படி விடுபட்டது என்பதை நான் உங்கள் பின்னால் விளக்குகின்றேன். ஃபகஅன்னமா ரஆனி ஃபில் யக்தா, விழிப்பிலே அவர் என்னை காண்பதை போல என்று அறிவிப்பாளர் சொன்ன இரண்டாவது சந்தேகத்தோடு சொன்ன இரண்டாவது வார்த்தை விடுபட்டிருக்கிறது. அது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது, புகாரிலே விடுபட்டிருக்கிறது. எனவே அறிவிப்பாளர் சந்தேகத்தோடு ரெண்டு விஷயத்தை சொல்கிறார், இது அல்லது அது என்று. இதுல புகாரில இடம்பெறும் பொழுது முதல் பகுதி மட்டும்தான் இடம்பெற்றிருக்கிறது, இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்கிறது. இந்த சந்தேகத்தோடு சென்ன விஷயத்திலே ஒரு விஷயம்தான் அந்த அறிவிப்பாளர் சரியான விஷயமா இருக்கும். அவர் ஞாபக மறதியின் காரணமாக அது ரெண்டு விஷயத்தையும் குறிப்பிடுகிறார், இது அல்லது அது என்கிறார். சரி, இது எப்படி என்பதை நாம் தெளிவாக பார்ப்போமேயானால், இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டவர் அவர் நபி அவர்களை தான் கண்டார் என்ற அர்த்தத்திலே பல சஹாபாக்கள் வழியாக ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், தாரிக் இப்னு அஷியம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இப்படி ரதியல்லாஹு அன்ஹும் 5 சஹாபாக்கள் வழியாக இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் என்னை தான் கண்டார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். யார் என்னை கனவில் கண்டாரோ அவர் என்னை தான் கண்டார். அதே மாதிரி அபு கத்தாதா ரதியல்லான் அவர்கள், அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லான் அவர்களும் இந்த மாதிரி ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நபி அவர்கள் சொன்னதாக, யார் என்னை கனவில் காண்கிறாரோ ஃபகத் ரஅல் ஹக்க, அவர் உண்மையை கண்டுவிட்டார். அதாவது யார் என்னை கண்டாரோ அவர் உண்மையாகவே என்னைத்தான் கண்டார். அதற்கும் முன்னால் சொன்ன விஷயத்துக்கும் முரண்பாடு கிடையாது. நபி அவர்களை யார் காண்கிறாரோ அவர் நபி அவர்களைத்தான் கண்டார் என்பதுதான் இந்த 7 சஹாபாக்களுடைய ஹதீஸிலிருந்தும் தெரிகிறது. அதே மாதிரி இன்னும் 2 சஹாபாக்கள் வழியாகவும் இந்த ஹதீஸ் வருகிறது. அதாவது அபு ஜுஹைஃபா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் வழியாகவும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு அவர்கள் வழியாகவும் வருகிறது. மொத்தமாக அப்ப 9 பேர். அவர்கள் இருவருடைய அறிவிப்பிலும் என்ன வருகிறது என்றால், ஃபகஅன்னமா ரஆனி ஃபில் யக்தா, என்னை அவர் விழிப்பில் கண்டவரை போல. இதுவும் முரண்பாடு கிடையாது. யார் என்னை காண்கிறாரோ அவர் என்னை விழிப்பில் கண்டவரை போல. கனவில் கண்டால் அதே போன்றுதான் நான் விழிப்பிலும் இருப்பேன், விழிப்பிலே அவர் என்னை காண்பதை போல என்று சொல்கிறார்கள். எனவே யார் நபி அவர்களை கனவில் காண்கிறார்களோ அவர்கள் நபி அவர்களை தான் கண்டிருக்கிறார் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் 9 நபித்தோழர்கள் வழியாக வரக்கூடிய இந்த செய்தியும் குறிக்கிறது. இதல்லாமல் இன்னும் Abu Bakra, Malik ibn Abdullah al Khathami போன்ற 2 நபித்தோழர் வழியாக வந்திருக்கிறார். அது இரண்டும் பலவீனமான செய்திகள். அதே போன்று 10வது அறிவிப்பாளராக நபித்தோழர்களிலே அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவும் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து 5 பேர் கேட்டிருக்கிறார்கள். அதிலே Abdul Rahman ibn Yaqub, Abu Salih, Kulayb ibn Shihab, Muhammad ibn Sirin, அதே போன்று அபூ சலமா, இந்த 5 பேரும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறார்கள். இந்த 5 பேரிலே அபூ சலமாவை தவிர உள்ள 4 பேரும் அவர்கள் வழியாக வரக்கூடிய இந்த செய்தியில என்ன வருகிறது என்றால், யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் என்னை தான் கண்டார் என்று வருகிறது. அதே போன்று அவர்களிலே ஒருவரை சிலரை தொட்டும் வரக்கூடிய செய்தியிலே ஃபஇன்னி அனஹுவ, நான் தான் அவர், நீங்க யாரை கனவில் கண்டீர்களோ நான் என்னை நீங்கள் கண்டால் நான் தான் அவர் என்று நபி அவர்கள் சொன்னதாம் வருகிறது. இது ஒன்றும் முரண்பாடில்லை, எல்லா செய்தியும் ஒன்றைத்தான் குறிக்கிறது. முன்னர் சொன்ன 9 சஹாபாக்களுடைய ஹதீஸ்களும் எதை குறிக்கிறதோ அதைத்தான் இதுவும் சொல்கிறது. அதே மாதிரி ஃபகத் ரஆனி ஃபில் யக்தா, அதுல இன்னொரு சில அறிவிப்பாளர்களுடைய அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக வருகின்ற அந்த 4 அறிவிப்பாளர்களில் இடமிருந்து அறிவிக்கக்கூடியவர்கள் சிலர் எப்படி அறிவித்திருக்கிறார்கள் என்றால், ஃபகத் ரஆனி ஃபில் யக்தா, விழிப்பிலே அவர் என்னை கண்டுவிட்டார். அதுவும் முரண்பாடு கிடையாது. நபி அவர்களை யார் கனவில் காண்கிறாரோ அவர் விழிப்பில் கண்டவரை போல என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இதை தவிர இந்த 4 பேரை தவிர அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே 5வது அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அபூ சலமா என்பவரும் கேட்டிருக்கிறார். இந்த அபூ சலமாவிடமிருந்து 2 பேர் கேட்டிருக்கிறார்கள். ஒன்று முஹம்மது இப்னு அம்ர் என்பவர், இன்னொருவர் இமாம் ஜுஹ்ரி அவர்கள். முஹம்மது இப்னு அம்ர் என்ன செய்கிறார் என்றால், அபூ சலமாயிடமிருந்து அறிவிக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால் ஃபகத் ரஅல் ஹக்க, உண்மையை கண்டுவிட்டார். அது முன்னர் வந்த சஹாபாக்களுடைய அந்த செய்தியை போன்றிருக்கிறது, உண்மையை கண்டுவிட்டார். இதே அபூ சலமாவிடமிருந்து அறிவிக்கக்கூடிய இமாம் ஜுஹ்ரி அவர்கள் இடமிருந்து 4 அறிவிப்பாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா இடமிருந்து அபூ சலமா கேட்கிறார், அவரோடு சேர்ந்து 4 பேர் கேட்டார்கள், நாங்கள் அதை பார்த்து விட்டோம், அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று.
அதே போன்று அபூ சலமா ஐந்தாவது அறிவிப்பாளர் இருக்கிறார். இந்த அபூ சலமாயிடமிருந்து கேட்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் இமாம் ஜுஹுரி அவர்கள், இவர் முக்கியமான ஒரு அறிவிப்பாளர். இந்த இமாம் ஜுஹுரி அவர்களிடமிருந்து 4 பேர் இந்த ஹதீஸை கேட்டிருக்கிறார்கள். இந்த 4 பேரிலே 3 பேர் முஹம்மது இப்னு வலீத் அஸ்-சுபைரி என்பவர், உகைல் இப்னு ஹாலித் என்பவர், இப்னு அபி ஜுஹ்ரி அதாவது முஹம்மது இப்னு அப்துல்லாங்கிறவர். இப்படி இந்த 3 பேரும் ஒரே மாதிரி இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். ஜுஹ்ரி இமாமிடமிருந்து ஒரே மாதிரி அறிவிக்கிறார்கள். ஜுஹ்ரி இமாம் அபூ சலமாயிடம் கேட்டிருக்கிறார், அபூ சலமா அபூ ஹுரைரா இடத்துல கேட்டிருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஜுஹ்ரி இமாமிடமிருந்து அறிவிக்கக்கூடிய 4 பேரிலே 3 பேர் ஒரே மாதிரி அறிவிக்கிறார்கள். எப்படி அறிவிக்கிறார்கள் என்றால், ஃபசயரானி ஃபில் யக்தா அவு ஃபகஅன்னமா யரானி ஃபில் யக்தா, யார் என்னை கனவில் காண்கிறாரோ அவர் விழிப்பிலும் என்னை காண்பார், அல்லது அவர் என்னை விழிப்பிலே கண்டவரை போல. இங்கதான் சந்தேகத்தோடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தேகம் இமாம் ஜுஹ்ரிக்கு வந்திருக்க வேண்டும், அல்லது அவருக்கு மேலால் உள்ள அறிவிப்பாளர் அபூ சலமாவுக்கு வந்திருக்க வேண்டும். ஏன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி அறிவித்திருக்க முடியாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்ட 5 அறிவிப்பாளர்களை 4 பேர் அந்த மாதிரி சந்தேகத்தோடு அறிவிக்கவில்லை. அப்ப அபூ சலமா வழியா வரக்கூடிய செய்தியிலே தான் இப்படி வருகிறது. இது ஒன்று அபூ சலமாவுக்கு ஏற்பட்ட சந்தேகம், அல்லது அவருக்கு கீழால் உள்ள அவருடைய மாணவர் இமாம் ஜுஹ்ரிக்கு ஏற்பட்ட சந்தேகம். அப்ப அந்த சந்தேகத்தோடு தான் இந்த ஜுஹ்ரியிடமிருந்து கேட்ட 3 அறிவிப்பாளர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் ஜுஹ்ரியிடமிருந்து 4வது அறிவிப்பாளர் யூனுஸ் இப்னு யசீத் அவர்களும் அவரிடத்திலே 3 பேர் கேட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு வஹப் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர். இந்த அப்துல்லாஹ் இப்னு வஹபிடத்திலே 5 பேர் கேட்டிருக்கிறார்கள். இந்த 5 பேருமே முன்னர் கூறிய ஜுஹ்ரி இமாமுடைய 3 மாணவர்களும் எப்படி அறிவித்தார்களோ அதே போன்றுதான் அப்துல்லாஹ் இப்னு வஹபு அலியாகவும் அறிவிக்கிறார்கள். என்ன அறிவிக்கிறார்கள்? என்னை விழிப்பிலே காண்பார் அல்லது என்னை விழிப்பிலே கண்டவரை போல, அதாவது சந்தேகத்தோடு அறிவிக்கிறார்கள். அப்ப யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து ஜுஹ்ரி இமாமுடைய 4வது அறிவிப்பாளர் யூனுஸ் இப்னு யசீத் அவர்களும் எப்படி அறிவிக்கிறார்கள் என்றால் இந்த சந்தேகத்தோடு தான் அறிவிக்கிறார்கள். எப்படி நாங்கள் அதை தெரிந்து கொள்கிறோம் என்றால், அப்துல்லா யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து அறிவிக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு வஹபுடைய வஹப் அப்படித்தான் அறிவித்திருக்கிறார் என்றால் அவரிடம் கேட்ட 5 மாணவர்களும் அப்படித்தான் அறிவிக்கிறார்கள். அப்ப யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து கேட்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு வஹப் என்பவர் அறிவிக்கக்கூடிய செய்தியும் ஜுஹ்ரி இமாமுடைய ஏனைய 4 மாணவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியும் உண்டு. அதாவது ஜுஹ்ரி இமாமுடைய ஏனைய 3 மாணவர்கள், ஜுஹ்ரி இமாமுடைய நான்காவது மாணவர் யூனுஸ் இப்னு யசீதும் ஏனைய மூணு மாணவர்களை போன்றுதான் அறிவித்திருக்கிறார்கள் என்பது இப்போது தெரிகிறது. ஆனால் யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து இன்னும் ரெண்டு பேர் கேட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் அனஸ் இப்னு இயாத் என்பவர். இவர் எப்படி அறிவிக்கிறார் என்றால் ஃபகத் ரஅல் ஹக்க, உண்மையை கண்டுவிட்டார், இந்த சந்தேகம் இல்லாமல் அறிவித்திருக்கிறார். அதே மாதிரி யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து இன்னொருவர் கேட்டிருக்கிறார், மூன்றாவது ஒருவர், அவர் தான் அப்துல்லா இப்னு முபாரக், புகாரில வரக்கூடிய அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு முபாரக். அவரிடமிருந்து அப்தான் கேட்டிருக்கிறார். அப்தானிடமிருந்து புகாரி இமாம் அவருடைய புகாரியிலே பதிவு செய்திருக்கிறார். அதிலே எப்படி வருகிறது என்றால், இப்படி சந்தேகத்தோடு வராமல் ஒரு பகுதி மட்டும் வருகிறது, பின்பகுதி விடுபட்டிருக்கிறது. ஃபசயரானி ஃபில் யக்தா, விழிப்பிலே அவர் காண்பார் என்ற துண்டு மாத்திரம்தான் இருக்கிறது தவிர விழிப்பிலே கண்டவரை அல்லது விழிப்பிலே கண்டவரை போல என்ற துண்டு விடுபட்டிருக்கிறது என்ற இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்கிறது. எனவே நாம் எப்படி இந்த புகாரியிலே வரக்கூடிய இந்த அறிவிப்பிலே இந்த துண்டு இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்கிறது என்று சொல்கிறோம் என்றால், ஜுஹுரி இமாம் வழியாக வரக்கூடிய அவருடைய மூன்று மாணவர்களும் இந்த சந்தேகத்தோடு தான் என்ன செய்திருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். சந்தேகத்தோடு தான் அறிவித்திருக்கிறார்கள். நான்காவது மாணவர் யூனுஸ் இப்னு யசீதும் அவரிடம் கேட்ட அப்துல்லா இப்னு வஹபும் எப்படி அறிவித்திருக்கிறார், சந்தேகத்தோடு தான் அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த நான்காவது மாணவரான யூனுஸ் இப்னு யசீதிடமிருந்து கேட்ட அப்துல்லா இப்னு முபாரக் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் அவரிடமிருந்து கேட்ட அப்தான் அந்த வழியாக வரும் பொழுது இரண்டாவது பகுதி விடுபடுகிறது. எனவே இது ஒன்றோ புகாரி இமாம் அவர்களுக்கு இந்த இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்க வேண்டும், அல்லது அப்தானுக்கு இந்த இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்க வேண்டும், அல்லது அவர் யாரிடம் கேட்டாரோ அப்துல்லா இப்னு முபாரக் அவருக்கு இந்த இரண்டாவது பகுதி விடுபட்டிருக்க வேண்டும். பெரும்பாலும் இந்த மூன்று பேருள் ஒருவருக்குத்தான் இது விடுபட்டிருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. யூனுஸ் இப்னு யசீதுக்கும் விடுபட்டிருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் ஒன்று அப்துல்லா இப்னு முபாரக் அல்லது அப்தான் அல்லது இமாம் புகாரி, இந்த மூன்று பேருள் ஒருவருக்கு இந்த இரண்டாவது பகுதியை அவர்கள் அவருக்கு புத்தகத்தில் எழுதுகின்ற பொழுது அல்லது அடுத்த மாணவருக்கு சொல்கின்ற பொழுது அவர் விடுபட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இமாம் ஜுஹுரியுடைய மூன்று மாணவர்களும் அறிவித்ததை போன்றுதான் இமாம் ஜுஹுரியிடமிருந்து இந்த செய்தி வந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இமாம் புகாரியிலே வருவதை விட முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய சந்தேகத்தோடு அறிவிக்கப்பட்டிருப்பதுதான் சரியானது. அதாவது ஜுஹுரி வழியாக வரக்கூடிய இந்த செய்தியில எப்படி வருகிறது என்றால், விழிப்பிலே என்னை காண்பார் அல்லது விழிப்பிலே கண்டவரை போல, இதை இரண்டிலும் எது சரி? அறிவிப்பாளருக்கு சந்தேகம் வருகிறது, அவரால் ரெண்டு சொல்லையும் போட்டிருக்கிறார்.
இதிலே இரண்டில் ஒன்றுதான் சரியாக இருக்க வேண்டும். விழிப்பிலே என்னை காண்பவரை போல என்பது சரியா, அல்லது விழிப்பிலே என்னை காண்பார் என்பது சரியா என்று பார்த்தால், ஏனைய 9 சஹாபாக்களுடைய அறிவிப்புகளோடு ஒத்துப்போகக்கூடிய செய்தியும், இதே ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஏனைய 4 மாணவர்களோடு ஒத்துப்போகக்கூடிய செய்தியும் எதுவென்றால், பின்னால் வரக்கூடிய என்னை விழிப்பிலே கண்டவரை போல என்பதுதான் சரியானது. எனவே யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டாரோ அவர் நபி அவர்களைத்தான் கண்டிருக்கிறார். விழிப்பிலே அவர் பார்த்தாலும் அப்படித்தான் நபி அவர்கள் இருப்பார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய சுருக்கம். இதிலே புகாரியிலே இடம்பெறுகின்ற பொழுது அங்கே ஒரு தவறு நடந்திருக்கிறது. அறிவிப்பாளர் சந்தேகத்தோடு 2 செய்தியை சொல்கின்றார். அப்படி சொல்கின்ற பொழுது இரண்டாவது செய்தி விடுபட்டிருக்கிறது. அந்த இரண்டாவது வசனம்தான் ஏனைய ஹதீஸ்களோடு ஒத்துப்போகக்கூடிய வசனமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதன் அடிப்படையில் இந்த ஹதீஸுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் கனவில் கண்டாரோ அவர் நேரிலும் காண்பார் என்பது தவறான விளக்கம். இதனால் சூஃபியாக்கள் இதை ஆதாரமாக எடுப்பது அவர்களுடைய வழிகேட்டுக்கு அதை இவர்கள் ஆதாரமாக எடுப்பது தவறான ஒரு போக்கு என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.